ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஈவினிங் விலாக் பார்க்கலாமா? நான் நேற்று ஒரு மைக்கை பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா, அது யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்ட்டு. அது அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இல்லை. அது நாய்ஸ் ரிடக்ஷன்னு சொல்லியிருந்தாங்களே தவிர்த்து அது நாய்ஸ்லாம் ரெடியூஸ் பண்ணல. சரி, அது நான் ரிட்டன் போட்டுட்டேன். நானும் ஹஸ்பண்டும் மணி நாலு இருக்கும், ஈவினிங் நாலு மணி இருக்கும், மாடிக்கு வந்துட்டோம். கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். ராகி ஸ்ப்ரவுட்டிங் இருக்குல்ல, அதை நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதோட ஷார்ட் வீடியோ சீக்கிரம் போஸ்ட் பண்ணுறேன். அதை காய ரெண்டு நாளாக மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுனால காய வைக்கவே முடியல. அதனால் மாடிக்கு வந்து இப்போ லேசாக வெயில் அடிச்சுதா, சரி காய வைக்கலான்னு வந்தோம். அப்புறம் சின்ன பையன் தான் அவங்க அப்பாவோட விளையாண்டுக்கிட்டு இருந்தான். அதெல்லாம் வீடியோ எடுத்து ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அங்கேயே துணி காஞ்சிக்கிட்டு இருந்ததா, அதை அப்படியே மடித்து வைக்கலான்னு மடித்து வச்சிட்ருந்தேன். கிளைமேட் வேறு கூலிங்காக ஆகிடுச்சு. சரி அப்படியே போய் ஒரு காஃபி குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு கிளம்புனோம். நான் ரொம்ப நாளாக லாங் வீடியோ போடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் எனக்கு எடிட்டிங்லாம் அந்த அளவுக்கு தெரியல, தெரியாது. இப்போவுமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். நான் ஃபோன்லேயே தான் எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி, இன்றைக்கி ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்ப்போமே தான் இந்த லாங் வீடியோ எடுத்திருக்கேன். அது ரொம்ப நேரம் இல்லை, கொஞ்சம் நேரம் தான் எடுத்தேன். என் ஹஸ்பண்டுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து அவங்களுக்கு மஞ்சக்காமாலை. சரி, அவங்களுக்கு இப்போ நான் வந்து கீழாநெல்லி இருக்குல்ல, அதை வந்து பாலில் காய்ச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது எல்லோரும் என்ன சொன்னாங்க, ஆட்டுப்பாலில் கொடுத்தா நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அது காலையிலே கிடைக்கல. சரி, இப்போ ஈவினிங் கிடைக்குமா, எங்கள் சின்ன மாமியார் வீட்டுக்கு கிளம்பிட்டு அப்படியே போய் காஃபி குடிச்சிட்டு அந்த பாலை வாங்கிட்டு, ஆட்டுப்பால் வாங்கிட்டு வரலான்னு கிளம்புனேன். நான் போடுற வீடியோலேயோ இல்லை ஆடியோலேயோ, ஐ மீன் ரெக்கார்ட் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்ல, அதுலேயோ ஏதோ மிஸ்டேக் இருந்தால் என்னை எதுவும் நினச்சிக்காதீங்க. எனக்கு எடிட்டிங்கே தெரியாது, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக என்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். சரி, அப்படியே கிளம்புவோன்னு கிளம்பிட்டோம். அங்கே எங்கள் ஊரில் குத்தாலம், அந்த ஊரில் முருகவிலாசுன்னு ஒரு கடை இருக்குது. அது டிஃபன் கடை தான். அங்கே காஃபி சூப்பராக இருக்கும், அப்பப்போ போய் குடிப்போம். சரி, அங்கே போய் குடிச்சிட்டு வரலான்னு கிளம்பிட்டோம். சீக்கிரமாகவே எங்கள் வீடோட ஹோம் டூர், அப்புறம் எங்கள் அம்மா வீடு, அப்புறம் ஊருக்கு போகிறது, எங்கள் அண்ணன் எல்லாரையுமே நான் லாங் வீடியோவில் காட்டுறேன். எங்கள் அம்மா நல்லா குக் பண்ணுவாங்க, எனக்கு அந்த அளவுக்குலாம் பண்ண தெரியாது. சரி, அங்கே போய் எங்கள் அம்மாவை எதாவது குக் பண்ண சொல்லி வீடியோ போடலான்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன். சீக்கிரமாகவே குக்கிங் வீடியோவும் இதில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும் என்னோடய சேனலில். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்கேஸ் என்கிட்ட ஏதாவது ஒரு நெ நெகட்டிவிட்டி இருந்தால் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக திருத்திக்கிறேன். நான் சொன்ன கடை இது தான். இதில் காஃபி ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் அடிக்கடி காஃபி தான் ஆர்டர் பண்ணி குடிப்போம். நான் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் காஃபி, என் பையனுக்கு பால் ஆர்டர் பண்ணியாச்சு. அப்படியே குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். எங்கள் சின்ன மாமியார் வீட்டுக்கு போகலான்னு தான் பார்த்தோம். அப்புறம் மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சா, வழியில் வேறு கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. அதையும் நான் ஷூட் பண்ணியிருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
லாங் வீடியோ எப்படி போஸ்ட் பண்ணணும், எப்படி எடிட் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சுன்னா எனக்கும் சொல்லுங்கள், நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன். இவ்வளோ தூரம் பேசுகிறதே இப்போ தான் நான் இப்போ ஒரு நிமிஷம் வீடியோ பேசுகிறதுக்கே ரொம்ப ஹெசிடேட்டாக இருக்கும். அதுவே மாறத்துக்கு ரொம்ப டைம் ஆச்சு. குக்கிங் வீடியோ போடணுன்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் அதை எனக்கு ஷூட் பண்ணுறதுக்கு கரெக்டான ஒரு ப்ளேஸ் இல்லை, என்கிட்ட கேமரா ஸ்டாண்ட் இல்லை. நானே வீடியோ பிடிச்சிக்கிட்டு நானே பேசி நானே எடிட் பண்ணிவிட்டு அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் எல்லாமே வாங்கி இன்னும் என்னோடய சேனலோட குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். வீட்டில் இருந்து என்ன வீடியோ எடுக்கிறதுன்னு தெரியல, ஒரு கண்டென்ட்டும் தெரியல, இதானே பேசிக், அதனால் எனக்கு தெரியல. சரி கட்டாயம் அந்த வெப்பன்ஸை எடு அப்படிங்கிற மாதிரி நானும் என் ஹஸ்பண்டும் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். நேச்சரை அப்படியே ஷூட் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்கோம். பாருங்கள் எப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நான் ஷூட் பண்ணியிருக்கிறது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணுன்னு ஆசைப்பட்டாலும் என்னோடய ரோல் மாடல் யார் தெரியுமா? VinothSeetha சிஸ்டர் இருக்காங்கல்ல, அவங்க தான். அவங்க போடுற வீடியோஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் டெய்லி வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பேசிகிட்டே நானும் என் ஹஸ்பண்டும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நான் டே பை டே எந்த மாதிரி வீடியோ போடணும்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறேன். அவ்வளோதான் friends, see you all again, bye. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.